பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கு சம்பந்தப்பட்டவர்களுக்கு உரிய தண்டனை வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். ஆம்ஸ்ட்ராங்கை இழந்து வாடும் அவரது கட்சியினர், குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்களுக்கு இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். வழக்கை விரைவாக நடத்தி குற்றவாளிகளுக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறைக்கு அறிவுறுத்தி இருப்பதாகவும் அவர் அந்த பதிவில் தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் பேரதிர்ச்சியையும் பெரும் துயரையும் அளிப்பதாகவும் ஆம்ஸ்ட்ராங் கொலை குற்றவாளிகளுக்கு உரிய தண்டனை வழங்கப்படும் என்றும் முதலமைச்சர் எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சியையும் பெரும் வருத்தத்தையும் அளிக்கிறது. கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை இரவோடு இரவாக கைது செய்திருக்கிறது. ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்து வாடும் அவரது கட்சியினர், குடும்பத்தினர், உறவினர்கள், நண்பர்கள் என அனைவருக்கும் தன்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள் என்று முதலமைச்சர் பதிவிட்டிருக்கிறார். இது பற்றிய தகவல்களை தெரிவிப்பதற்காக கண்ணன் இணைகிறார். கண்ணன், விவரங்கள்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவரான ஆம்ஸ்ட்ராங் நேற்று அவரது வீட்டுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த போது மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் உடனடியாக அவரை மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற போது அவர் மருத்துவமனையில் மரணமடைந்ததாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த கொலைக்கான காரணத்தை கண்டறிந்து சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கைது செய்ய கூடுதல் காவல் ஆணையர் வடக்கு தலைமையில் அஸ்ரா கார்க் ஆகியோர் தலைமையில் 10 தனிப்படைகள் அமைக்கப்பட்டது. இந்நிலையில் இந்த குற்ற சம்பவம் தொடர்பாக தற்போது வரை 8 குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அவர்களிடம் காவல்துறையானது தீவிர விசாரணையானது நடத்தி வருகிறது. இந்நிலையில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தற்போது தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில் ஒரு பதிவு ஒன்றை வெளியிட்டார். அந்த பதிவில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை விரைவாக நடத்தி குற்றவாளிகளுக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அந்த பதிவில் மிகவும் முக்கியமாக பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் பேரதிர்ச்சியையும் பெரும் வருத்தத்தையும் அளிக்கிறது என்று தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் கொலையில் சம்பந்தப்பட்டவர்களை காவல்துறை இரவோடு இரவாக கைது செய்திருக்கிறது என்றும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்து வாடும் அவரது கட்சியினர், குடும்பத்தினர், நண்பர்கள் அனைவருக்கும் தனது இரங்கல்களையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மேலும் மிக முக்கியமாக இந்த வழக்கை விரைவாக நடத்தி குற்றவாளிகளுக்கு சட்டப்படி உரிய தண்டனை பெற்றுத்தர காவல்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளதாகவும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் வெளியிட்டுள்ள பதிவில் தெரிவித்துள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.